எஸ்பி இல்லை, கலெக்டர் இல்லை, டிஐஜி வந்தாரா தெரியாது, ஐஜி இருந்தாரா தெரியாது, டிஜிபி சொன்னாரா தெரியாது, எடப்பாடி முதலமைச்சருக்கு தெரியாது, ஜெயக்குமாருக்கு தெரியாது, செல்லூர் ராஜுக்கு தெரியாது. அப்போ யார் இந்த படுகொலையை செய்தது? ஸ்டெர்லைட் செய்தது. இதற்கு நீ 2 லட்ச ரூபா போய் அங்கே அபராதம் கட்டுனா என்ன? நீ அப்போ கொலை பண்ணிட்டு போய் திருப்பதி உண்டியலில் போய் அதில் ஒரு 5 பவுன் நகரை போட்டால் சரியாக போச்சா? இப்போ மக்கள் மருத்துவமனை கேட்டாங்களா, குடிநீர் கேட்டாங்களா? உன்கிட்ட ஸ்டெர்லைட் நீ யாரா? நான் முதலமைச்சர், எனக்கு தெரியாமல் ஏன்டா சுட்டீங்க அப்படிங்கிற ஒரு சூடு சொரணை வேணும்ல, மான ரொக்கம் வேணும்ல. எந்த போலீஸ் ஆஃபீஸரை நீ டிஸ்மிஸ் பண்ண நடவடிக்கை எடுத்த? இல்லை நீ ராஜினாமா பண்ணியிருக்கணும்ல. நான் சொல்கிறத நீங்கள் கேட்கலையா? எனக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டீங்க, நான் போகிறேன் அப்படின்னு போகணும்ல. சுடுறதுக்கு முன்னாடியும் சொல்லலை, சுட்ட பிறகும் சொல்லலை, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீ சொல்றிய, உன் வெக்கமா இல்லை? சவுத்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 100 கேஸு, சென்ட்ரல் பகுதியில் ஒரு 100 கேஸு, டவுனில் ஒரு 100 கேஸு போட்டுட்டு அரெஸ்ட் பண்ணுறவனை பூரா மொத்த கேஸ்லேயே அடுத்து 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 ரிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. உன்னுடைய நோக்கம் என்ன? அதாவது குண்டாசை காட்டிலும், என்எஸ்ஏவை காட்டிலும், துப்பாக்கி சூடு படுகொலையை காட்டிலும் நூற்றுக்கணக்கான வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு அலையிறது இருக்குது பார்த்தீங்களா, மிக கொடூரமானது. இழப்புகளுக்கு தியாகங்களுக்கு அஞ்சாத எந்த மக்கள் போராட்டத்தையும், எந்த போராளிகளுடைய அரசியல் உணர்வுகளையும் உரிமைகளையும் கோரிக்கைகளையும் உலகத்தில் எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் வரலாறு. இராணுவத்துக்கு எதிராக சண்டை போட்டு, ஒரு விடுதலை புலிகளுக்கு எதிராக சண்டை போட்டு துப்பாக்கி சூடு நடத்தி கொல்லப்படுவது வேறு. ரெண்டு பேரும் ஆயுதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேரும் போர் புரிய ஒப்புக்கொண்டு போர் புரிகிறார்கள், அதிலே சுட்டு கொல்லப்படுவது என்பது வேறு. ஆனால் நிராயுதபாணியாக இந்த அரசை நம்பி, மாவட்ட ஆட்சியரை நம்பி உன்னை நோக்கி வருகிறார்கள். திடீர்னு வரல, 100 நாள் போராடி இருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு இவ்வளவு காரணங்கள் இருக்கிறது, இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது என 100 நாள் அமைதியாக போராடுகிறார்கள். ஆனால் அதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ அல்லது தமிழக அரசோ எடப்பாடியோ ஜெயக்குமாரோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ எந்த நடவடிக்கையும் எடுக்காமல், எந்த ஆதரவையும் பதிலையும் சொல்லாமல் அந்த போராட்டத்தை எப்படி சீர்குலைப்பது, அந்த போராட்டத்தை எப்படி அச்சுறுத்தி முடிவுக்கு கொண்டு வருவது, இதைத்தான் செய்தது தமிழக அரசு. இப்போ 100வது நாளிலே லட்சம் பேர் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம் என ஜல்லிக்கட்டை மனதில் வைத்துக்கொண்டு அலை அலையாக வருகிறார்கள். இப்படி வருவார்கள் என்பது அரசுக்கு தெரியும். அப்போ அமைச்சரோ அதிகாரிகளோ நேரடியாக நின்று நாங்கள் இன்றைக்கே ஸ்டெர்லைட்டை மூடுகிறோம், இந்த மின்சாரத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம், இந்த தண்ணீரை ரத்து செய்கிறோம், எங்களுக்கு 10 நாள் அவகாசம் கொடுங்கள், நாங்கள் மூடுகிறோம் என சொல்லியிருந்தால், நீங்கள் அறிவித்திருந்தால் ஏன் மக்கள் அவ்வளவு கோவப்பட போகிறார்கள், கூட போகிறார்கள்? அதை செய்யாமல் மக்களை எதிர்கொள்வதற்கு துப்பாக்கியை வைத்துக்கொண்டு சுட்டுக் கொள்ளலாம் என்றால் இது என்ன வகையான அரசியல், என்ன வகையான அரசு, என்ன வகையான போலீசார்? சுட்டுக் கொல்லப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையை பாருங்கள். பின்னாடி இருந்து சுட்டு கொண்டிருக்கிறார்கள். தலையில் பின்னாடி இருந்துன்னா அருகாமையில், பக்கத்திலிருந்து பின்பக்கமாக தலையிலே சுட்டு கொண்டிருக்கிறார்களே, இதற்கு என்ன காரணத்தை சொல்ல முடியும்? 17 வயது சிறுமி ஸ்னோலினுடைய வாய் வழியாக புல்லட் வருகிறார் என்றால் இதற்கு எடப்பாடியோ டிஜிபியோ என்ன பதிலை சொல்ல முடியும்? வீட்டிலிருந்து 100 மீட்டர் முன்பாக ஜான்சி என்ற பெண்மணி மூளை சிதறி அங்கே சாகடிக்கப்படுகிறது. பெண்களை மீது துப்பாக்கி சூடு நடத்தி கொன்னதுங்கிறது யோசிச்சு பாருங்க. நாம் கடந்து போக முடியாது. அப்போ ஒரு கலவரத்தை அடக்குவதற்கு நீங்கள் வந்து வானத்தை நோக்கி சுடணும், கண்ணீர் புகை வீசணும், தண்ணீர் பீச்சி அடிக்கணும், இவ்வளவு எச்சரிக்கைகள்லாம் செய்த பிறகு தான் இறுதியாக துப்பாக்கியால் சுடணுன்றதை நீ சொல்கிற. ஆனால் இதை எதையுமே யாருமே கேள்வி கேட்கல, யாருமே பதில் சொல்லலை. டிஜிபி என்ன சொல்கிறாரு? நாங்கள் தற்காப்புக்காக சுட்டோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே வேலை பார்த்த ஊழியர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது, அவர்களை காப்பாற்றுவதற்காக சுட்டோம் என சொன்னார். ஆனால் அந்த ஊழியர்கள் எங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, போலீஸ் எங்களை அவ்வாறு வாக்குமூலம் கொடுக்க சொல்லுகிறார்கள், மிரட்டுகிறார்கள் என அந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் சங்கம் மறுப்பு அறிக்கை கொடுத்தது. அப்போ மொத்தமும் எப்படி ஒரு கிரிமினல் கேங் போல, ஒரு சட்டத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், ஜனநாயகத்தை சட்டத்தை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் எவ்வளவு கிரிமினலாக செயல்படுகிறது, எவ்வளவு வந்து ஒரு அண்டர் டான் போல. யார் துப்பாக்கி சூடு உத்தரவிட்டது? ஐஜியா தெரியாது, டிஐஜியா தெரியாது, எஸ்பியா ஊர்லே இல்லை, கலெக்டரா ஊர்லே இல்லை, யார் கொடுத்தது அனுமதி தெரியாது. எங்கேயோ ஒரு ரிட்டையர்டு டெப்டி தாசில்தாரை பிடிச்சிட்டு வந்து இவர் தான் அனுமதி கொடுத்தாருன்னு பின்னாடி கொடுக்குறான். எத்தனை ஒரு வாரம் கழித்து யார் யார் சுடுறதுக்கு உத்தரவு கொடுத்ததுன்னு கேட்டால் 10 நாள் கழித்து ரிட்டையர்டாக டெப்டி தாசில்தார் கொண்டு வந்து அவரை மிரட்டி இப்போ கையெழுத்து போட வைக்கிறாங்க. டெப்டி தாசில்தார் எப்படி கொடுக்க முடியும்? பனியமாதா கோயிலேருந்து ஊர்வலம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு மேலே. ஒரு டெப்டி தாசில்தார் கூடிய வர்றாரு. கலெக்டர் ஆஃபீஸில் துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு அங்கே டியூட்டியில் இருந்தவர் இல்லை. உடனே இவர் அங்கே இல்லையா நான் கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு. எப்படி கொடுக்க முடியும்? என்ன விளையாட்டா? துப்பாக்கியால் சுட்டு கொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இது எவ்வளவு அதிர்ச்சிகரமானது. அப்போ நாம் வந்து இது என்னன்னா போலீஸ் செய்தார் என்பதல்ல, இது ஸ்டெர்லைட் செய்த படுகொலை.
ஸ்டெர்லைட் செய்த படுகொலை அதுதான் இங்கே முக்கியமானது. எஸ்பி இல்லை, கலெக்டர் இல்லை, டிஐஜி வந்தாரா தெரியாது, ஐஜி இருந்தாரா தெரியாது, டிஜிபி சொன்னாரா தெரியாது, எடப்பாடி முதலமைச்சருக்கு தெரியாது, ஜெயக்குமாருக்கு தெரியாது, செல்லூர் ராஜுக்கு தெரியாது. அப்போ யார் இந்த படுகொலையை செய்தது? ஸ்டெர்லைட் செய்தது. போலீஸை வைத்து ஸ்டெர்லைட் செய்தது. அப்போ ஒரு கொலைகாரனை மீண்டும் அங்கே வந்து நம்ம தொழில் நடங்க விட முடியுமா? இதுதான் முதல் பிரச்சனை. ஸ்டெர்லைட்டு தான் தூத்துக்குடியை ஆளுகிறது. ஸ்டெர்லைட் தான் இன்றைக்கு ஸ்டெர்லைட் ஆலை திறக்கலாமா மூடலாமா என்பதை தமிழகத்தை ஆளுகிறது. ஸ்டெர்லைட் என்ற பன்னாட்டு வேதாந்தா கம்பெனி தான் இன்றைக்கு India வை ஆளுகிறது. அப்போ எங்கே போய் நாம் முறையிடுவது? எப்படி நாம் தீர்வு காண்பது? ஸ்டெர்லைட் சொல்லுகிறான், தமிழக நீதிபதிகளை யாரும் போடாதே என. ஆமாம், போட முடியாது, அதனால மேகாலயா நீதிபதியை நான் போடுறேன். நான் 100 கோடி ரூபா தரேன் மருத்துவத்துக்கு, அவர்களுக்கு குடிநீர் தருவதற்கு, மேம்பாட்டுக்கு நான் தர்றேன் அப்படின்னு. ஆமாம் கொடு, போய் திறந்துக்க. 3.5 லட்சம் டன் காப்பர் ஸ்லாக்கை வந்து கழிவுகளை அகற்றாமல் வச்சிருக்கிறான். அதுக்கு நீ 2.5 கோடி ரூபா லீகல் எய்டுக்கு ஃபைன் போடுன்ற. லீகல் எய்டுக்கு 2.5 கோடி ரூபா போடுறதுக்கும் அவன் காப்பர் ஸ்லாக்கை கழிவுகளை நச்சு கழிவுகளை அகற்றாமல் இருக்கிறதுக்கு இதான் இப்போ கட்ட பஞ்சாயத்தா? இது பிரச்சனையே அதானே. அபாயகரமான கழிவுகளை கொண்டு போய் பட்டா லேண்டில் 11 இடத்துல தூத்துக்குடி முழுவதும் தேக்கி வச்சிருக்கான். எனக்கு தெரியாது, அவன் வாங்கிட்டு போய் அவன் அங்கே வச்சுக்கிட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்னு பேசுகிறான் ஸ்டெர்லைட்டு. பட்டா லேண்டுக்காரன் யார்? அந்த கான்ட்ராக்டர் யார்? எல்லாம் உன் ஆளு தானே. அப்போ எனக்கு என்கிட்ட வாங்கிட்டு போய் அவன் பட்டா லேண்டில் கொட்டி வச்சுக்கிட்டான், அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறான். நீ யோக்கியனா? நீனு அயோக்கிய பைய. இதற்கு நீ 2 லட்ச ரூபா போய் அங்கே அபராதம் கட்டுனா என்ன? நீ அப்போ கொலை பண்ணிவிட்டு போய் திருப்பதி உண்டியலில் போய் அதில் ஒரு 5 பவுன் நகரை போட்டால் சரியாக போச்சா? அப்படி தானே இருக்குது. இப்போ மக்கள் மருத்துவமனை கேட்டாங்களா, குடிநீர் கேட்டாங்களா? உன்கிட்ட ஸ்டெர்லைட்டு நீ யாரா? உன்கிட்ட யாராச்சும் எனக்கு மருத்துவமனை கட்டி கொடு, குடிநீர் கொடு, எனக்கு வந்து இப்போ மேம்பாட்டுக்கு கொடுன்னு நீ யார்? நீனு நாங்கள் தேர்ந்தெடுத்த அரசாங்கம் இருக்குது, நீ எனக்கு சட்டம் வச்சிருக்கிற, வருவாய்த்துறை வச்சிருக்கிற, பொதுப்பணித்துறை வச்சிருக்க, அரசு துறை வச்சிருக்க, மருத்துவமனை வச்சிருக்கிற, கல்வித்துறை வச்சிருக்க, என்ன இப்போ புடலங்க அத்தனை துறை நீ வச்சிருக்கீல்ல. ஸ்டெர்லைட் யாரா? அவன் கொடுக்குறான்னு நீ ஏற்றுக்கிட்டு உத்தரவு போகிறதுக்கு நீ யாரு? எவன் வீட்டு இடத்துக்கு எவன் பஞ்சாயத்து பண்ணுறது? டெல்லியில் இருக்கக்கூடிய கோயல் வந்து பஞ்சாயத்து பண்ணி உத்தரவு போடுறார். அவர் பிஜேபி ஆள், ஆர்எஸ்எஸ் ஆள், கட கட கடன்னு முடித்து உத்தரவு போடுறாரு. என்ன நியாயம் இருக்குது? இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி அரசாங்கத்தை நாம் கொஞ்சம் மதிப்பிடணும். யாருக்கிட்ட நம்ம எந்த சூழலில் நம்ம போராடுறோம்? எங்க 1,17,00,000 ரூபாய்க்கு அப்போல்லோ ஹாஸ்பிட்டலில் போய் தின்னு தீர்த்துருக்கானா பாருங்கள். சங்கீதாவில் போய் சாப்பிடல, தலப்பாக்கட்டு பிரியாணி சாப்பிடல, இப்போ கடையில் போய் சாப்பிடல, இல்லை பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்லிங்க. அப்போல்லோ ஆஸ்பத்திரியில் போய் 1,17,00,000 ரூபாய்க்கு தின்னு தீர்த்துருக்காங்க 3 மாதத்தில்.
வாழ வைத்த தெய்வம் அம்மா உயிர் அது இதுன்னு சொல்லி மண்டி போட்டுக்கிட்டு இந்த அடிமை கூட்டம் வந்து அந்த அம்மா ஐசியூவில் இருக்குது, செத்துச்சா உயிரோடு இருந்துச்சாலே தெரியல. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நிராதரவான ஒரு பெண்மணி. இன்னும் பல பல விஷயங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பேசலாம். ஆனால் ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, கவர்னர் பார்த்தா, டெப்டி ஜனாதிபதி பார்த்தா, ஐபிஎஸ் இருக்கா, தலைமைச் செயலாளர் இருக்கிறான், டிஜிபி இருக்கிறான், சிட்டி கமிஷனர் இருக்கான், மொத்த பேரும் அந்த அம்மா வச்சு இதை தான் 1,17,00,000 ரூபாய்க்கு இப்போ எத்தனை பேர் சம்மந்தப்பட்டது. இவன்களை நோக்கி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். இவங்க தான் இந்த ஸ்டெர்லைட்டை மூடுவாங்கன்னு நம்பிக்கிட்டு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ஒரு உத்தரவை போட்டுட்டு உலக நீதிமன்றத்தில் போனாலும் இது நிற்கும் அப்படின்னு யார்? ஜெயக்குமார் சொல்கிறார். அவர் பெரிய சட்ட வல்லுநர் அவர். அவன் இன்னொரு செல்லூர் ராஜு, மதுரைக்கு ஒரு செல்லூர் ராஜுனா சென்னைக்கு ஒரு ஜெயக்குமார். அதுதான் இங்கே எதுனாலும் உலக நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஏன் போக போகிறோம்? இல்லை அவன் ஏன் போக போகிறான்? இல்லை நீங்கள் லூஸா இல்லை நாங்கள் லூஸான்னு தெரியல. உலக நீதிமன்றத்தில் போனாலும் இந்த ஜிஓ செல்லுங்கிறான். என்ன பேசுகிறானுங்க? இன்னும் பட்டிமன்றத்தில் ஒரு அமைச்சருங்க, சிரிக்கிறோம் நம்ம, ஒரு கேபினட் அமைச்சர், அந்த ஆள் தான் அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் Tamilnadu கேபினெட்டுக்கு அவன் அந்த ஆள் தான். அப்போ என்ன நினைக்கிறோம் நாம்? வந்து விளையாடுங்கிறோம். இப்போ இங்கே ஒருத்தங்கிட்ட இப்போ ஒரு வெடிகுண்டை கொடுத்து ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்கான், அவன் திரியை கிழிச்சு போட்டால் இங்கே உள்ள அத்தனை பேரும் காலி. ஆனால் அவன் வச்சிருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம சிரிக்க முடியுமா? அவன் கையில் வெடிகுண்டை கொடுத்துட்டு நாம் உட்காந்துருக்குறோம். இப்போ இவனுங்க ஆலையை மூடுவானுங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஸ்டெர்லைட்டு இருந்தால் என்ன, திறந்தா என்ன? எடப்பாடிக்கு நமக்கு என்ன கிடைக்குன்றது தானே அவங்களுக்கு. எடப்பாடிக்கோ ஜெயக்குமாருக்கோ அல்லது ஆளுங்களுக்கோ நமக்கு என்ன கிடைக்குன்றதை தாண்டி அவங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இந்த அரசு அமைப்பில் இந்த ஆட்சியாளர்கள்ட்ட நாம் வந்து போராடுறது முக்கியம். அதாவது மாடு வந்து வண்டி இழுக்குது, இழுத்துட்டு போகுது. வண்டி மாடை இழுத்துக்கிட்டு ரிவர்ஸில் போச்சுன்னா அது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ எடப்பாடி அரசாங்கம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், அவன் அடிமையாக இருக்கிறான், முட்டி போட்டான், கூவத்தூரில் வந்தான், எங்கேயோ வந்தான், ஆனால் முதலமைச்சர் இன்னைக்கு. அப்போ முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை அரசாங்கம், இந்த மாடு தான் வண்டியை இழுக்கணும். எந்த வண்டியை? போலீஸு அது இது எல்லாத்தையும் வண்டியை இழுத்துட்டு போகணும். இவங்க தான் டிசைட் பண்ணணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? வண்டி வந்து மாடை இழுத்துக்கிட்டு போகுது. இவனுங்களும் நமக்கு என்ன பிரச்சனை, முன்னாடி போனானா பின்னாடி போனானா நமக்கு புண்ணாக்கு கிடைச்சா சரிதான்ட்டு இவன் பின்னாடி போயிட்டுருக்கிறான். இல்லைன்னா சொல்லுவானா, நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் துப்பாக்கி சூடு. எங்க விளையாட்டுக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவன் பொதுப்பணித்துறையாக இருக்கலாம், கான்ட்ராக்டராக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். முதலமைச்சர் நீ சுட்டு கொன்னதில் எனக்கு கருத்து மாறுபாடு இல்லாமல் இருக்கலாம். 13 பேர் நான் இன்னும் 10 பேர் குடுன்னு சூட கொள்கை இருக்கலாம் எடப்பாடிக்கு. எனக்கு தெரியாமல் ஏன்டா சுட்ட அப்படின்னு கேட்கணும்ல. நான் முதலமைச்சர், எனக்கு தெரியாமல் ஏன்டா சுட்டீங்க அப்படிங்கிற ஒரு சூடு சொரணை வேணும்ல, மான ரொக்கம் வேணும்ல. எந்த போலீஸ் ஆஃபீஸரை நீ டிஸ்மிஸ் பண்ண நடவடிக்கை எடுத்த? இல்லை நீ ராஜினாமா பண்ணியிருக்கணும்ல. நான் சொல்கிறத நீங்கள் கேட்கலையா, எனக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டீங்க, நான் போகிறேன் அப்படின்னு போகணும்ல. சுடுறதுக்கு முன்னாடியும் சொல்லலை, சுட்ட பிறகும் சொல்லலை, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீ சொல்றிய, உன் வெக்கமா இல்லை? இதையெல்லாம் தொகுத்து பாருங்க. அப்போ இந்த அரசாங்கம் ஜீவோ போட்டுட்டு நான் மூடிடுவேன், இதை கொள்கை முடிவு தான் சொல்லி தமிழக அரசு வழக்கறிஞர் பேசுகிறாரு, ஜெயக்குமார் பேசுகிறாரு, எடப்பாடி சட்டமன்றத்தில் பேசுகிறாரு, எல்லாம் நடக்குது. இன்றைக்கு என்ஜிடி என்ன சொல்கிறான்? நீ அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அவனை கேட்கல, அவனை மூடுறேன்னு சொன்னியே, ஒரு வார்த்தை கேட்டியா? ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தியா? அதில் சொல்லியிருக்க காரணங்கள்லாம் போதுமானது இல்லை, இதுக்காக போய் ஒரு ஃபேக்ட்ரியை மூடிட முடியுமா? அப்போ மூலதனம் எப்படி வரும்? இதுதான் எல்லாம் பேசுகிறாங்க. தொழில் வளர்ச்சி எப்படி வரும்? இதெல்லாம் வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் எடுக்கலை, ஆய்வறிக்கை தாக்கல் பண்ணலை, விசாரிக்கலை, இதெல்லாம் அப்புறம் சுரேஷ் சக்தி முருகன் சொன்னாருங்களா, இதுக்காகலாம் மூடிட முடியுமா? அதுக்கு தானே ஃபைன் போட்டாச்சு. ஏற்கனவே 2013 100 கோடி ரூபா சுப்ரீம் கோர்ட் போட்டுச்சு, அங்கே டெபாசிட்டில் இருக்குது. இப்போ அடுத்து 100 கோடி ரூபா எப்படி நீ போட தானே போகிற, இந்த நான் இப்போயே கட்டிடுறேன், நானே கட்டிடுறேன், கட்டுறான். இப்போ மூலதனம்ன்றாங்களே, மூலதனம் போடணும் அப்படின்னா விவசாயத்தில் போடு, நிறைய விவசாயிகளுக்கு தேவை இருக்குது, போடு, நெல்லை கொள்முதல் பண்ணு, கரும்பை கொள்முதல் பண்ணு, பயிர் போடு, நவீனத்தை கொண்டு வா. மூலதனம்னா இங்கே போடு. நீனு மூலதனத்தை கொண்டு வந்து நீ எதுக்கு போடுற? இங்கே சுற்றுச்சூழலை நாசமாக்குறதுக்கு, இந்த மக்களுடைய உயிர் ஆதாரத்தோட விளையாடுறதுக்கு நீ மூலதனம் போட்டினா அதை ஏற்றுக்கிட முடியுமா? யாருக்கு யார் முடிவு செய்கிறது? மக்கள் தங்களுடைய சொந்த அனுபவத்தில் முடிவு செய்கிறாங்க. ஸ்டெர்லைட் வரும்பொழுதே எதிர்த்தாங்க, இன்னைக்கு ஒன்றும் திடீர்னு எதிர்க்கல. கோவாவில் எதிர்த்து விரட்டி அடிச்சிருக்காங்க, குஜராத்தில் விரட்டி அடிச்சிருக்காங்க, மகாராஷ்டிரா ரத்னகிரியில் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. இது துவக்கத்திலேயே ரத்னகிரியெலாம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே அடித்து உடச்சி விரட்டி இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு நாள் மக்கள் வந்து போராடி போராடி அழுத்து போய் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பொறுக்க முடியாமல் போராடி இருக்கிறாங்க, விரட்டுறாங்க. இதில் என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ இதில் வந்து நீ அரசாங்கம் வந்து இன்றைக்கு உள்ள அரசாங்கம் இவனுங்க எப்படிப்பட்டவங்களா இருக்க, இவன் அடிமையாக இருக்கிறான், இல்லை கைக்கூலியாக இருக்கிறான், இல்லை குருமூர்த்தி சொன்னானே ஆண்மை இல்லாதவன்னு, எப்படி வேணால் இருந்துட்டு போகிறான். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர், இன்றைக்கு அதிமுக அரசாங்கம் இருக்குது. அப்போ இவர்களை எப்படி ரெய்டு விட்டால் பயந்துக்கிட்டு நீ ஒன்றும் செய்ய முடியும்னா, தமிழக மக்கள் போராடினா நீ அடுத்தது எம்எல்ஏ எம்பி இல்லை, நீ இந்த ஊர்லேயே இருக்க முடியாது, இந்த இப்போ எடப்பாடி சேலத்திலேயே நீ வந்து கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற நிலைமையை நம்ம உருவாக்கணும்.
கட்சிக்காரர் செல்லூர் ராஜோ ஜெயக்குமாரோ நீங்கள் அடுத்த எம்எல்ஏ ஆகிறோமோ ஆகலையோ அது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் Tamilnadu டில் இருக்கணுமா வேண்டாமா, நம்ம மானத்தோட பாதுகாப்பாக நடமாடணுமா வேண்டாமா என்பது வந்து அங்கே அந்த நிலையை வந்து மக்கள்கிட்ட வந்து உருவாக்கணும். இதுக்காக அவர்களை பொண்ணு கடத்திட்டு போகிறது இல்லை, அவர் உயிருக்கு ஆபத்து அதெல்லாம் கிடையாது. அரசியல் ரீதியாக அதிமுக இந்த அமைச்சரவை அடிமை கும்பல் எடப்பாடி கூலிப்பட ரெய்டுக்கு பயப்படுதுன்னா மக்களுக்கு பயப்பட வைக்க முடியும்ன்ற. ரெய்டுக்கே பயப்படுறேன்னா சும்மா வந்து எடுத்துகிட்டு போய் என்னங்க சிபிஐ வழக்கு போட்டு இப்போல்லாம் சிபிஐலாம் சிரிப்பு போலீஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க. அது சிபிஐலாம் சிபிஐன்னு முன்னாடி நாங்களாம் வக்கீலாக இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போவும் வக்கீல் தான். ஆனால் அப்போ பேசும்போது சிபிஐ எதுக்கு கேஸு போட்டாலும் சிபிஐன்னு அது எதுவும் பெரிய விடுதலை கிடைக்கிற மாதிரி நினைப்போம். சிபிஐ என்கொயரி வேணும்னு. விருதாச்சலம் கண்ணகி முருகேசன் கேஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆணவ படுகொலை, 2 பேரும் காதில் விஷம் ஊற்றி உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அந்த கேஸில் அந்த முருகேசனுடைய சித்தப்பா முருகேசன் தலித்து, கண்ணகி வந்து பிற்படுத்தப்பட்ட சாதி. அப்போ அந்த கூட இருந்த அந்த முருகேசனுடைய சித்தப்பாவை மிரட்டி தான் அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க. முருகேசனும் கண்ணகி இருக்கிற இடத்துல சங்கராபுரத்துலேருந்து உறவினர் வீட்டிலேருந்து கூட்டிட்டு வர்றாங்க. அந்த சித்தப்பா கண்ணு முன்னாடி அந்த பையனை விஷம் ஊற்றி கொளுத்துறாங்க, கொல்றாங்க. அப்போ சித்தப்பாவை என்ன பண்ணுறான் சிபிஐயே அக்யூஸ்டாக சேர்க்குறாங்க. யோக்கியமானவன் என்ன செய்யணும்? சாட்சியாக தானே போடணும். தான் சொந்த அண்ணன் பையனை வந்து ஐயாசாமி கொல்ல போகிறாரா விஷம் கொடுத்து? ஐயாசாமி அவர் சித்தப்பா பேர். நல்லா யோசிச்சு பாருங்க. சிபிஐ தன்னுடைய சொந்த சித்தப்பா ஆயுள் தண்டனை கைதி ஆக போகிறாரு அப்படின்னா அந்த சொந்தக்காரவங்களாம் சாட்சி சொல்லுவாங்களா கோர்ட்டில்? யோசிச்சு பாருங்க. சிபிஐ இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. வழக்கறிஞர் ரத்தனம் எத்தனை வழக்கு இது விசாரிக்கக்கூடாது விசாரிக்கக்கூடாது, அந்த சாட்சியை வெளியில் எடுக்கணும், அவரை குற்றவாளி பட்டியலேருந்து வெளியில் எடுத்து சாட்சியாக போட்டு தான் நீ கேஸை நடத்தணும் அப்படின்னு மறு விசாரணைக்கு கேட்டு எத்தனை வழக்கு போட்டார். எல்லாம் தள்ளுபடியாகி விசாரணை நடக்குது. பேசி வச்சுட்டு கட கட கடன்னு எல்லா சாட்சியும் ஆஸ்திரேல் ஆகுது. அந்த சிபிஐ வழக்கறிஞர் கூடாது, நாங்கள் தனிப்பட்ட முறையில் வழக்கு வச்சுக்கிறோம்னு சொல்லி ஸ்டே பண்ணி இப்போ மீண்டும் கேஸ் போட்டிருக்கு. எத்தனை வருஷங்க இது? யாருடைய வேலை? சிபிஐன்றது ஏதோ வானத்திலிருந்து இது எந்த யாராவது சாதாரண ஆள் செய்வானா? இப்போ நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். எல்லா வாக்குமூலையும் ஆங்கிலத்தில் அடித்து வச்சிருக்கிறாங்க. எவனுக்காவது தெரியுமா? இப்போ சாதாரண மக்கள் சொன்னது ஆங்கிலத்தில் அடிச்சு எப்படி அவன் சொல்ல முடியும்? எப்படி அவன் படித்து தெரிஞ்சிக்க முடியும்? அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு. அப்போ சிபிஐனா பெரிய வந்து புடலங்கா பெரிய புடிங்க அவனுக்கு இந்த சினிமாக்காரங்க பண்ணுற வேலைங்க சிபிஐ சிபிஐன்னு சொல்லி. இப்போ இதை மாதிரி இப்போ எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் கேப்டன் பிரபாகரன் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே எஸ்ஐ இன்ஸ்பெக்டரை இழுத்து அடித்த பிறகு தான் பிரபாகரனே பிக்கப் ஆனார். கேப்டன் பிரபாகரன் படத்தில் இந்த வீர இதில் இருக்குது பார்த்தீங்களா, விஜயகாந்த் எப்படிங்க பிக்கப் ஆனார்? ஸ்டேஷனில் போய் எப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் இழுத்து போட்டு அடித்தாரோ அப்போ தான் அவர் இப்போ பிக்கப் ஆனார். அதே மாதிரி சிபிஐக்கு ஒரு படம் எடுத்தால் தான் இப்போ பிரச்சனை தீரும். அது அது யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. சும்மா சிபிஐ சிபிஐன்னு சொல்லி. அப்போ எங்க கொலை பண்ணிட்டா வாயில் சுட்டிருக்கிறான், காதில் இங்கே சுட்டிருக்கிறான், பின்னாடி சுட்டிருக்கிறான். இதுக்கு கொலை வழக்கு போடணும்னு ஹைகோர்ட்டு சொல்லுது. பாதிக்கப்பட்டவங்க வழக்கு கொடுத்தா நீ கொலை வழக்கு போடணும்னு சொல்லுது. கொலை வழக்கு போடாமல் பேர் போடாமல் நீ பாட்டுக்கு வந்து ஆவணத்தை திருத்தினாங்க, கொள்ளையடிச்சாங்க, கொலை எங்கேயோ போட்டு வச்சிருக்கேன். என்ன அது? இதுக்கு என்ன அப்போ இதுக்கு எங்கே போய் நீதி தேடுறது சொல்லுங்கள். அப்போ இந்த அரசாங்கம் வந்து என்ன ஆரம்பத்திலிருந்தே 100 நாள் போராட்டத்திலிருந்தே தமிழக அரசுடைய நிலைப்பாடு ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாகத்தான். எதுக்கு நூற்றுக்கணக்கான வழக்கு போடுறான் ஒரே சம்பவத்துக்கு? பனியமாதா கோயிலில் காலைல 8-9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, 12-1 மணிக்கெல்லாம் முடிஞ்சு போகுது கலெக்டர் ஆஃபீஸில் எல்லா பிரச்சனையும். ஒரே சம்பவம், ஒரே கோரிக்கை, ஒரே போராட்டம். எதுக்கு ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் கேஸ் போட்டுக்கிட்டே போகிற? ஒரே சம்பவத்துக்கு எப்படிங்க போட முடியும்? சவுத்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 100 கேஸு, சென்ட்ரல் போலீஸில் ஒரு 100 கேஸு, டவுனில் ஒரு 100 கேஸு போட்டுட்டு அரெஸ்ட் பண்ணுறவனை பூரா மொத்த கேஸ்லேயும் அடுத்து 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 ரிமாண்ட் பண்ணிகிட்டே இருக்குது. உன்னுடைய நோக்கம் என்ன? இந்த கேஸை வச்சுக்கிட்டு ஊரில் இருக்கிற மொத்த பேரையும் ஒரு 50 கேஸ் 60 கேஸில் ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டுக்கு விட்டால் இனிமேல் எவனும் ஸ்டெர்லைட்டுக்கு, அதாவது குண்டாசை காட்டிலும் என்எஸ்ஏவை காட்டிலும் துப்பாக்கி சூடு படுகொலையை காட்டிலும் நூற்றுக்கணக்கான வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு அலையிறது இருக்குது பார்த்தீங்களா? மிக கொடூரமானது, மிக கொடுமையானது. அப்போ அதை மாதிரி அவன் பிளான் பண்ணுறான். இதெல்லாம் பிளான் பண்ண துப்பாக்கி சூடு நடத்திட்டு எதுக்குங்க நூற்றுக்கணக்கான வழக்கு போடுறான்? அந்த நூற்றுக்கணக்கான வழக்கு போட முடியாது, ஒரு சம்பவத்துக்கு ஒரு கேஸ் தான் போட முடியும் அப்படிங்கிறத நம்ம பிஆர்பிசி வழக்கறிஞர் தான் இரவு பகலாக அதை பக்கம் பக்கமாக தொகுத்து ஒரே வழக்காக மாற்றினது நம்ம தான், நம்ம பிஆர்பிசி வக்கீல் தான். எது 200 வழக்கை ஒரே வழக்காக மாற்றினது. இந்த பிரச்சனையில் இந்த எடப்பாடி அரசாங்கம் வந்து போலீஸுடைய அதாவது என்னது வெறியேற்றி விடுவதாக, அவர்களை மீண்டும் முடுக்கி விடுவதாக, அவர்களுடைய எல்லா சட்டவிரோத செயல்களுக்கும் ஆதரவு கொடுப்பதாக, ஸ்டெர்லைட்டினுடைய எல்லா சட்டவிரோத செயல்களுக்கும் உதவி செய்வதாகத்தான் தமிழக அரசுடைய நடவடிக்கை இருக்குது. இல்லைன்னா கருப்பு கொடி ஏற்றுறவனை போய் எது கைது பண்ணுற? கல்லூரி மாணவர்கள் சென்னையில் வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு ஊருக்கு போகிறாங்க, அவர்களை வந்து கல்லூரியில் சேர்க்காம பள்ளிக்கூடத்தில் சேர்க்காம எதுக்கு தடுக்கிற? மீனவர் சங்க பிரதிநிதிகளை போய் பார்க்குறாங்க, அவங்கள போய் தடுக்கிற நீனு. போலீஸ்காரன் தூத்துக்குடியில் என்ன செய்ய, நீ என்ன செஞ்சாலும் என்னை கேட்டு தான் செய்யணுங்கிறான் போலீஸ்காரன். என்ன செஞ்சாலும் எங்களை கேட்டு தான் செய்யணும்னு தூத்துக்குடி போலீஸ் சொல்லுது. அப்போ என்ன அது சட்டப்படியா? வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புனா அவனை சம்மன் பண்ணி அச்சுறுத்தி லெட்டர் எழுதி வாங்கணும்னு எந்த சட்டத்தில் இருக்குது?
எல்லாமே செய்கிறான். ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், போஸ்டர் ஓட்டுறது, நோட்டீஸ் கொடுக்க எதுவுமே கிடையாது. இருக்கிற ஆளை பூரா இப்போ 107 ப்ரொசீடிங்ஸ்னால் உன்னால் பொது அமைதிக்கு பங்கம் இருக்குது, நான் ஒரு வருஷத்துக்கு எந்த இதுலையும் ஈடுபட மாட்டேன்னு எனக்கு பாண்ட் எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு ஆர்டிஓ கேட்குறது தான் 107 ப்ரொசீடிங்ஸ். அதில் எழுதி கொடுத்துட்டா எதுலேயும் கலந்துக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ ரவுடி லிஸ்ட்டில் சேர்த்து வச்சுருக்கான் வழக்கறிஞர் ஹரிராகவனையும் அந்த தூத்துக்குடி மாவட்ட மக்கள் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு கூட்டமைப்பினுடைய அந்த மைக்கேல் அவரையும் ரவுடி லிஸ்ட்டில் சேர்த்து வச்சுருக்கிறான், கேடி லிஸ்ட்டில். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இதற்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, யாரும் போராடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா தமிழக அரசுடைய நோக்கம் நீ சட்டம் போட்டு உன்னுடைய அரசாணையின் மூலம் நீ அதை மூடி கிழிச்சிரியா சொல்லு பார்ப்போம். 100 நாள் 99 நாள் போராட்டத்தில் உன்னால் மூட முடியல. பொதுமக்கள் 14 பேர் தங்களுடைய உயிரை தியாகம் செய்ததால் உன்னால் மூட முடிஞ்சுது. எல்லா முறைகேடு இருந்துச்சு. ஸ்டெர்லைட் Vedanta அனில் அகர்வாலினுடைய ஒரு நரைத்த மயிரை கூட உன்னால் பிடுங்க முடியாது. அவ்வளவு பலம் பொருந்தியவன். அப்ப மக்களுடைய போராட்டம் தான் அதை மூடி இருக்கிறது, மக்களுடைய உயிர் தியாகம் தான் அதை மூடி இருக்கிறது. அதற்கு நீ பதில் சொல்லணும். அப்ப நீங்க உங்களுக்குள்ள உள்ள விதிமுறை மீறல் பிரச்சனை அல்ல, இங்க பிரச்சனையே 14 பேரை கொன்ன ஸ்டெர்லைட்டை இனி தூத்துக்குடியில் தமிழகத்தில் எங்கேயும் இயங்க விட மாட்டோம், எங்கேயும் வந்து விட மாட்டோம். ஸ்டெர்லைட் மட்டுமல்ல, வேதாந்தாவினுடைய எந்த ப்ராஜெக்டும் Tamilnadu டில் வந்து அனுமதிக்கக்கூடாது. ஹைட்ரோ கார்பன் உட்பட Vedanta ஸ்டெர்லைட்டினுடைய எந்த ப்ராஜெக்டும் அதனுடைய அடுத்த கட்டமாக கார்பரேட்டினுடைய விவசாயிகளை அழித்து, தொழிலாளிகளை அழித்து, சுற்றுச்சூழலை நாசமாக்கின்ற எந்த கார்பரேட்டினுடைய திட்டங்களையும் தமிழகத்தில் நாம் அனுமதிக்கக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட அந்த சூழலில் நாம் வந்து மக்கள் அதிகாரத்தினுடைய பொறுப்பும் கடமையும் வந்து அதிகரித்திருக்கிறது. எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் யாரிடம் ஆதரவு கேட்டாலும் கொடுக்கிறார்கள், யாரை அழைத்தாலும் வருகிறார்கள், யாரிடம் நிதி கேட்டாலும் தருகிறார்கள். என்ன? மக்கள் அதிகாரம் செய்வார்கள். மக்கள் அதிகாரம் முன்னணியே துணிச்சலாக போவார்கள். மக்கள் அதிகாரம் எடுக்கின்ற முடிவு சரியாக இருக்கும். மக்கள் அதிகாரம் எடுத்த முடிவிலே பின்வாங்க மாட்டார்கள் என உறுதியாக மக்களும் நம்புகிறார்கள், கட்சிகளும் நம்புகிறது, இயக்கங்களும் நம்புகிறது, அரசும் நம்புகிறது. அதனால் தான் அரசு மக்கள் அதிகாரத்தை குறிவைக்கிறது, இதை வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு. ஆனால் மக்கள் அதிகாரம் என்பது தலைவர்கள் ஒரு நபரை சார்ந்தல்ல, ஒரு நிர்வாகியை சார்ந்தல்ல, மக்களை சார்ந்திருக்கிறது. மக்கள் அதிகாரம் என்பது தலைவர் மட்டுமல்ல, கீழே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் கூட இதுதான் மக்கள் அதிகாரம் என சொல்லுகிறார்கள். நீ என்ன செய்ய முடியும்? எத்தனை பேரை கைது பண்ண முடியும்? இனிமேல் நம்மளுடைய பிரச்சாரம் தமிழக போலீசாரே, தமிழக காவல்துறை இளைஞர்களை, வேலை இல்லாமல் வேறு வழி இல்லாமல் காவல்துறைக்கு போய் கூலிப்படையாக கொத்தடியாமையாக செயல்படக்கூடிய சகோதரர்களே, நம்முடைய சொந்த நாட்டு மக்களுக்காக எந்த காலத்திலும் நீங்கள் இனிமேல் துப்பாக்கி தூக்கக்கூடாது, துப்பாக்கி பிரயோகிக்கக்கூடாது. IPS அதிகாரியெல்லாம் உன்னை காவு கொடுத்து விட்டு ஓடி விடுவான்.
ஆனால் நீங்கள் எந்த காலத்திலும் எங்கள் மக்களுக்கு எதிராக நாங்கள் துப்பாக்கியை தூக்க மாட்டோம் என நீங்கள் சபதம் ஏற்க வேண்டும், உறுதியேற்க வேண்டும். போலீஸ் வேலை போனால் போச்சு, நம்ம புளி விற்று பொழைச்சிக்கலாம், காய்கறி விற்று பொழைச்சிக்கலாம், நாம் வந்து மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம். ஆனால் சொந்த நாட்டு மக்களை கொல்லுகின்ற உத்தரவுக்கு நீங்கள் அடிபணியக்கூடாது. காலனி ஆதிக்கத்திலே ஆங்கிலேயன் கீழ் இருந்தக்கூடிய படைகள் கூட ஆங்கிலேய உத்தரவை எதிர்த்து செயல்பட்டு இருக்கிறது. ஆனால் சொந்த நாட்டிலே நம்ம வரிப்பணத்திலே செயல்படக்கூடிய இந்த காவலர்கள், கீழ்நிலை காவலர்கள் செயல்பட நாம் அனுமதிக்கக்கூடாது. அத்தகைய பிரச்சாரத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். எந்த போலீஸை நம்பி ஸ்டெர்லைட் இருக்கிறானோ, எந்த போலீஸை நம்பி எடப்பாடியும் IPS IAS அதிகாரிகளும் இப்படி படுபாதக செயல்களை செய்கிறார்களோ, அத்தகைய போலீஸ் கீழே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நம் இன காவலர்களை நாம் வந்து அதற்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதிலிருந்து அவர்களை சிந்தனை ரீதியாக விடுவிக்க வேண்டும். நீங்கள் அடிமைகள் கிடையாது, நீங்கள் கூலிகள் கிடையாது, சட்டம் இருக்கிறது. சுட சொன்னால் எங்கே கண்ணீர் புகை, எங்கே தண்ணீர் பீச்சடித்தீர்கள், எங்கே எச்சரிக்கை செய்தீர்கள், எடுத்த உடனே என்னை சுட சொல்கிறீர்களே, நான் முடியாது என நீங்கள் மறுக்க வேண்டும். உங்களுக்காக மக்கள் நிற்பார்கள். அதைத்தான் நாம் இனிமேல் பேசணும். அதே மாதிரி நீதித்துறையில் பேசணும். நீதிபதிகளே, நீங்கள் மக்களை சார்ந்திருங்க. மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணாதீங்க. திருமுருகன் காந்திக்கு தேச துரோக வழக்கில் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னார். உபா சட்டத்தில் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னார். கோவனுக்கு அதே போல் வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நம்ம திருவாரூரில் தோழர்களுக்கு ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு மேஜிஸ்ட்ரேட் அனுப்பிச்சார். அதுபோல் நாம் நீதிபதிகளிடம் போய் நம்மளுடைய நியாயத்தை சொல்ல வேண்டும். அது சட்ட பிரச்சனை அல்ல, நியாய பிரச்சனை. மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், நாட்டை பாதுகாக்க போராடுகிறோம், எதிர்கால சந்ததிக்காக போராடுகிறோம். நாங்கள் கிரிமினல்கள் அல்ல, நாங்கள் குற்றவாளிகள் அல்ல, நாங்கள் சமூக விரோதிகள் அல்ல. போலீஸ் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள், நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என நீதிபதியிடம், நீதிமன்றத்திடம் நாம் கை நீட்டி உரக்க பேச வேண்டும். ஏன் வழக்கு போட்டோம் என ஒவ்வொரு போலீசாரும் தலைகுனிய வேண்டும். இந்த வழக்கிற்காக நாங்கள் ஆஜராகிறோம், நாங்கள் ஆஜராகிறோம் என நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை முற்றுகையிட வேண்டும். அந்த தைரியத்தையும் அந்த உணர்வையும் போராடக்கூடிய போராளிகள் தான் நீதிமன்றத்துக்கு ஏற்படுத்த முடியும். போராடக்கூடிய மக்கள் அதிகாரம் தான் முன்னுதாரணத்தை ஏற்படுத்த முடியும். எனவே நாம் அவர்களிடம் கெஞ்சுவதோ அவர்கள் சொல்லுவதற்குள் சிந்திப்பதோ அல்ல, மாற்றத்தை உருவாக்க, தவறுகளுக்கு நீதி பெறுவதற்காக புதிய வழிமுறைகளை, புதிய அணுகுமுறைகளை நாம் கண்டறிய வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இழப்புகளுக்கு, தியாகங்களுக்கு அஞ்சாத எந்த மக்கள் போராட்டத்தையும், எந்த போராளிகளுடைய அரசியல் உணர்வுகளையும் உரிமைகளையும் கோரிக்கைகளையும் உலகத்தில் எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் வரலாறு என்ற அளவிலே ஸ்டெர்லைட் ஆலையை தமிழகத்திலிருந்து நிரந்தரமாக விரட்டி அடிக்கின்ற வகையிலே நாம் உறுதி கூறுவது மட்டுமல்ல, மக்களிடம் அந்த உறுதியை ஏற்படுத்த வேண்டும், அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அத்தகைய பணிகளிலே இது போன்ற நூற்றுக்கணக்கான கூட்டங்களை, போராட்டங்களை மக்கள் அதிகாரம் தொடர்ந்து நடத்த வேண்டும். அத்தகைய போராட்டங்களுக்கு நீங்கள் பங்கேற்று இதை மேலும் வீழ்ச்சி செழுமை பெற வேண்டும்.
உணர்வு ஊட்டி அது வந்து தீப்பிழம்பாக காட்டு தீயாக மாற்ற வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அந்த காட்டு தீ மொத்த போராட்டத்திற்கும் வெளிச்சம் கிடைக்கும், மொத்த போராட்டத்திற்கும் அது ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு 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 வல்லமை வந்து இருக்கும். ஆகவே ஏதோ ஸ்டெர்லைட் தூத்துக்குடி ஒரு போராட்டம் என்ன திரும்ப திரும்ப இதே செய்கிறோம் என்று நினைக்காதீர்கள். எதிரி பலமாக சிக்கியிருக்கிறான், இவனை அடிக்கிற அடி இனி ஒவ்வொரு முதலாளியும் Tamilnadu டில் காலை வைக்கிறதுக்கு பயப்படணும், ஒவ்வொரு கார்பரேட்டும் பயப்படணும் என்ற அளவில் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.